சிவனடியார் எது கேட்டாலும் கொடுத்துருவார், அதான் அவருடைய தவம். சிவன் இவரை சோதிக்க எண்ணி சிவனடியாரா வேஷம் போட்டு வந்தார். என்ன வேணும்னு கேட்டார். உன் மனைவி வேணும்னு கேட்டார். யாரே? சிவன். கொடுத்துட்டாருங்க. அந்த அம்மாவும் போயிடுச்சு. சார், இதுல என்ன விசேஷம்னா, அந்த சிவனடியார் பேரை கூட சேக்கிழார் எழுதவில்லை. இயற்கைக்கு பகையாக செய்த ஒரு ஞானி என்பதனால் இயற்பகை நாயனார்னு பேர் வச்சார். அரை அவர் பேசினார். பேசி முடிக்கும் போதே ஒருத்தன் இங்கே வந்து நிற்கிறான். என்னன்னு இப்போ வருவாரான்னு கேட்டான். யாருன்னு? சிவன் தான். ஏன்னா ஏ வர சொல்லியா, மாமியாரோட சேர்த்து அனுப்புறேன், பிரச்சனை தாங்க முடியல, இது ஒரு பெரிய கதைன்னு நீ அறவரா இதையே பேசினுக்கிறேன்னா. அன்னையிலேருந்து நான் இயற்பகை நாயனார் பேசுறதை விட்டுட்டேன். எங்கள் அக்கா எனக்கு முன்னால் நல்லா பேசுனாங்க. அவங்க இப்படிலாம் மீட்டிங்கில் பேசுவார்னா அவர் சபரிமலைக்கு மாலையே போட்டிருக்க மாட்டார். எனக்கு இன்னொரு வருஷ திருப்தி என்னன்னா, அக்கா சொல்லும்போது சொன்னாங்க அவர் 40 வருஷமா மாலை போடுறாராம். அப்போ அக்கா வயசு பார்த்துக்கோங்க. என்னவோ ஒன்றும் இல்லைங்க. பக்தி நெறி ஆண்களா பெண்களா? ஒரு கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னா கடகடன்னு சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்துடாது. ஒரு 10 நிமிஷம் நின்று அப்படியே வேடிக்கை பாரு. ஆம்பளை கியூ இருக்கும், பொம்பளை கியூ இருக்கும். ஆம்பளை கியூ பார்த்துருக்கீங்களா? எல்லாம் வீட்டில் இருக்கிற மாதிரி அமைதியாக உம்முன்னு இருப்பான். மனசுக்குள்ளேயே வேண்டிப்பான், ஆண்டவா அடுத்து ஒரு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நாயா பட நரியா பட ஆம்பளையா படைச்சிடாத. எங்கள் அம்மா கிட்டேருந்து என் ஒய்ஃபை காப்பாற்று, என் ஒய்ஃபு கிட்டேருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்று, அந்த ரெண்டுத்துக்கிட்டேருந்து என்னை காப்பாற்று. அமைதியா. லேடிஸ் கியூ பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு வந்துங்க புடவை கடை, நகை கடை, கோவில் எல்லாமே ஒரு ஜாலி தான். அந்த கியூலியே தொண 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 தொணன்னு பேசிக்கினே போவாங்க. அந்த ஐயர் அந்த கற்பூரம் காமிக்கிறாரு பார்க்க மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு கோயிலில் கற்பூரம் காமிச்சிட்டு வராரு. அந்த அம்மா ஐயர்கிட்டே கேட்குது, என்ன சாமி போன வெள்ளிக்கிழமை காணோம், உன்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன். அவர் பயந்துட்டார், ஏற்கனவே அவர் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துன்னு. சார் உண்மையிலேங்க ஒரு அம்மா வீட்டுக்கு வாங்கின்னு போகிற சட்னிக்கு அரைக்க வாங்கின்னு போது போல இருக்குது தேங்காய், தெரியாமல் உள்ளே வந்து சட்னிக்கு முன்னால் சாமிக்கு கொடுக்கலான்னு அர்ச்சனைக்கு கொடுத்துடுச்சு. அது கொஞ்சம் பெரிய தேங்காவாக கொடுத்துருக்கு. நிறைய தேங்காய் தட்டில் அந்த பூசாரி என்ன பண்ணிட்டார், மாற்றி கொடுத்துட்டாரு. ஏன்னா சின்ன தேங்காவாக கொடுத்துட்டாரு. உனக்கு கண் இல்லை அப்படின்னு. என்னன்னா இது கொஞ்சம் 40 ரூபாய் தேங்காய் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கு, உனக்கு கண் இல்லை, கண்ணை எங்கே வச்சிருக்கிறாரு அவரு. இல்லைம்மா அடுத்த வாட்டி, அப்பவும் அடுத்த வாட்டி மாற்றி தான் தருவியா, உனக்கு ஆண்டவன் தான் கூலி கொடுக்கணும்னு சாபம் கொடுத்துட்டு வருது. அதாவது பெண்கள் இவ்வளோதான், ஆண்கள் அப்படி கிடையாது சார்.
ஆண்களுக்கு எப்பொழுதுமே எது செஞ்சாலும் ஒழுங்கா செய்வான். சார், இங்க ஒரு திருக்கோவில கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கீங்க, எல்லா ஆண்கள் தான் ஒன்று சேர்ந்துருக்காங்க. முதல்ல ஒரு ஒரு பணி செய்யணும், திருப்பணி செய்யணும்னா ஒன்று சேரணும். யாரு ஒன்று சேர்ந்து ஒத்துமையா பண்ணுவாங்க, ஆண்களா பெண்களா? நீங்க சொல்லுங்க சார். சார், 40 ஆம்பளை ஒரே ரூம்ல 10 வருஷம் ஒத்துமையா இருப்பாங்க சார். இந்த 2 லேடிஸை வீட்டில் வச்சுன்னு தாங்க முடியல. இவங்க பரீட்சை சிலபஸ், உண்மையிலேயேங்க வாழ்க்கையே சிலபஸ் மாதிரி ஆயிடுச்சு. இந்த படிக்கிற பசங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற பசங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அங்கே ஃபைனல் எக்ஸாமு. நமக்கு அப்படி இல்லை, டெய்லி எக்ஸாம். சிலபஸும் கிடையாது, சாய்ஸும் கிடையாது. கேட்டால் பதில் சொல்லணும், அவ்வளோதான். காலையில் ஆஃபீஸுக்கு கிளம்பும் போது எங்கள் ஒய்ஃபு கேட்குறாங்க, என் ஒய்ஃப் வந்து கேட்குறா, இன்னும் எத்தனை நாள் உங்கள் அப்பா அம்மா நம்ம வீட்டில் இருப்பாங்கன்னு. உடனே பதில் சொல்லணும். சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா கேட்குறாங்க, உன் பொண்டாட்டியை அடக்கி வையின்னு. நம்மளால் எது முடியலையோ அதுதான் சொல்லுவாங்க. சார் முடியலன்னு எங்கள் அப்பாவே ஈசி சேர்ல படுத்துன்னு இருக்காரு. இந்த மாதிரியே ஒரு ஒத்துமை இல்லாமல் எதுலேயும் ஒத்துமை கிடையாதுங்க. நமக்கு வேற சண்டை போட தெரியாது. இந்த ஆம்பளைங்க கிட்ட இருக்கிற பெரிய இவங்க நம்ம எப்படி பட பட படன்னு பேசுகிறாங்க, நம்மளுக்கு அது மாதிரி வராது. சாதாரணமாக ஜென்ஸுக்கு பேசவே தெரியாது. சண்டைன்னு வந்தால் ஒன்றுமே தெரியாது. லாஸ்டா நீ என்ன சொல்கிறேன்னுவான், சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. கட்சியா நீ என்ன சொல்கிற அப்படின்வான். ஏன்னா பேச வராது. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை சார், நல்லா பேசுவாங்க. சண்டைன்னு வந்துச்சு வச்சுங்களேன், கிபி கிமு இன்னும் நல்லா பேசுவாங்க. அன்னைக்கு ஸ்கூட்டர் எடுக்கும்போது என்ன திட்டினீங்களேன்னு வர நமக்கே தெரியாது மைண்டு வாய்ஸ் எல்லாம் எப்படி வெளில கேட்குதுன்னு. எல்லாமே சண்டை போட தெரியாது. எதுவாக இருந்தாலும் சார், ஒரு அமாவாசைக்கு கும்பிட்றதே பெரிய விஷயமா பேசுவாங்க சார். ஒன்றும் ஸ்பெஷல்லாம் கிடையாது, அதே தான். வாயில வைக்க முடியாது. கேட்டால் நான் இது பார்த்து பண்ணல, டேஸ்ட்டு பார்க்காம பண்ணிட்டேன்னு. டேஸ்ட்டு பார்த்து பண்ணாலும் அந்த கதி தான். இல்லை இன்னொரு கஷ்டம் தான் சார், அமாவாசை காலையில் டிஃபன் கிடையாது நமக்கு. நேரம் மத்தியானம் சாப்பாடு தான். சாப்பிட உட்காரும் போது தான் நம்மளுக்கு சொல்லி வச்ச மாதிரி ஒரு வேலை வரும். இதை விட ஒரு பெரிய இறைபணி உண்டாங்க, போய் காக்காக்கு சோறு வச்சுட்டு வாங்கன்னு 2 மாடி ஏறணும் சார். பசியோட கூட இருந்துடலாங்க, இலையில உட்கார்ந்த பிறகு எழுந்துக்கிறது ரொம்ப பசிக்கும். மேலே போகிற காக்காவையே காணும். இவ சொல்லி அனுப்புறா, அங்கே போய் எப்பவும் போல சும்மா நிற்காதீங்க கத்துங்கன்னு. அப்புறம் மாடி போய் காக்கான்னு கத்துனேன். ரொம்ப நேரம் கழிச்சு 2 காக்கா வந்தது. அதுங்க சார் கிட்ட வரையும் வந்துச்சுங்க. டக்குன்னு ஐயோ இந்த வீடான்னு யூட்டர்ன் அடிச்சுன்னு போயிடுச்சு.
அப்புறம் கண்ணு சரியா தெரியாத ஒரு காக்கா வந்தது. அது கண்ணே மூடி மூடின்னு தான் இருந்தது. அது வந்து அப்பளத்தை வாய் வச்சுட்டு போயிடுச்சு. கீழே வந்த உடனேங்க ஃபீட்பேக் வேற கேட்குறா, எத்தனை காக்கா வந்தது? பசி எனக்கு, அமாவாசை சோறு, எத்தனை காக்கா வந்தது? நான் சொன்னேன் ஒன்று தான் வந்தது, சாப்பிட்டுதான். அது புத்தாலி காக்கா. இவ என்ன பண்ணலை, இவ கையால் பண்ணாதது அப்பளம் ஒன்று தான். அதனால அதை தூக்கின்னு போயிடுச்சு. நம்ம மாதிரியா எல்லாத்தையும் சாப்பிட்டு தொலைக்கணும். எனக்கு ஒரே கோபம். போன அமாவாசை நீங்கள் சொன்னேன், நம்ம ஒன்று செய்யலாம், இந்த அமாவாசைக்கு காக்காவுக்கு சோறு வைக்கிற அந்த விளையாட்டு நிறுத்திடலாமா கேமை, என்னால் முடியல அப்படின்னா. என்னங்க அப்படி சொல்கிறீங்க? அமாவாசைக்கு காக்காவுக்கு சோறு வைக்கிறதுனா என்ன அர்த்தம்? அவள் எனக்கு சொல்லித்தரா என்ன அப்படின்னு. நம்ம மூதாதையருக்கு நம்ம வந்து படையல் வைக்கிறோம்னு அர்த்தம் அன்னிச்சு. நான் சொன்னேன், அப்போ செத்த உடனே சிவலோக பதவி அடைந்தார், வைகுண்ட பதவி அடைந்தார்னு. அப்போ சொந்தக்காரன் எல்லாம் காக்காவை தான் சுற்றினுக்கிறான். ஒன்று அதை விடு, இல்லை இதை விடு, முடியல. ஒரு பண்டிகை கொண்டாட முடியல. இவங்கெல்லாம் பக்தியை பற்றி பேசுகிறாங்க, ஒரு பண்டிகை கொண்டாட முடியல சார். கிருஷ்ண ஜெயந்தி சார் கொண்டாடிட்டோம், பூஜை முடிஞ்சிருச்சு. நான் தெரியாதமா நான் சொன்னேன், வாயேன் பலகாரம் கொஞ்சம் எடுத்துட்டு எங்கள் அம்மா அப்பாவுக்கு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரலான்னு. அவன் எல்லாத்துக்கும் ஓகே, அந்த நமஸ்காரம்னு சொன்னது பிடிக்கல. வேற வழி இல்லாமல் கிளம்பிட்டான். இல்லை என்ன சிரிப்புனா, வரும்போது ஸ்கூட்டரில் பின்னால் உட்காந்து கிருஷ்ணர் திடீர்னு வரான். அவர் ஏன் தான் பிறந்தாரோன்னு. ஏன்னா அவர் பிறந்ததுனால தான் இதெல்லாம் போனோம். எங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்தா தப்பு இல்லை. எங்கள் அம்மா அவங்களும் லேடிஸ் தானே, ஏதோ விழுந்தா நல்லா இருமான்னு ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு இருக்கலாம். எங்கள் அம்மா இந்த பழைய நடிகை எஸ் வரலட்சுமி மாதிரி இடுப்பில் கை வச்சின்னு மாமியாரும் ஒரு அம்மான்னு மனசில் வச்சுக்கோன்னாங்க. புருக்குன்னு எழுந்துட்டான். எழுந்து என்ன உத்து பார்க்குறா, ஐயோ தாங்க முடியாதுங்க. எங்கள் அம்மா சீடு எடுத்து வாயில போட்டாங்க. போட்டுட்டு எங்கள் அம்மா நல்லா இருக்குதோ இல்லையோ விட்டுற வேண்டியது தானே, என்ன படிச்சிருக்கிற நீ, சீடு ஏன் செய்ய தெரியலையேன்னு. அவள் சீடை செய்யறதுக்காக படிச்சிருக்கா, அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சவ அவ. இல்லை சீடை செய்யறது சிலபஸில் இருக்கா. அவளுக்கு கோபத்தில் என்ன முறைக்கிறா. நான் அப்போ தான் ஹாலில் இருக்கிற எங்கள் தாத்தா போட்டோ செத்து போன எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, சார் அந்த காலத்தில் நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு சீடை என்ன பண்ணுவேன்னு தெரியுமா அப்படின்னு. நான் எங்கள் அப்பாவை பார்த்தேன், அப்பா என்ன பார்த்தாரு. ஏன்னா எங்கள் அம்மா செய்கிற சீடையும் நல்லா இருக்காது. நிஜமாவே லேடிஸ், நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் செய்கிற சீடெல்லாம் நல்லாவே இருக்காது. ஆனால் ஒவ்வொரு வருஷம் ஒரு ரீசன் சொல்லுவாங்க சார், தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, எண்ணெய் சரியில்லை, மாவு சரியாக வேகலை, பதம் பத்தலை, சீடை வரல, அவ்வளோதான். ஆனால் இப்போ நல்ல காலங்க. இப்போல்லாம் எப்படின்னா ஸ்வீட் ஸ்டாலில் நிறைய பேக்கேஜில் வைக்கிறான், புரியுதுங்களா? கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா என்னென்ன வேணுமோ அதை கொடுத்துருவான். வச்சா உண்மையிலே கிருஷ்ணரும் சிரிச்சா மாதிரி உட்காந்துக்கிறாருங்க. ஏன்னா நல்ல சீடை, நல்ல ஸ்வீட்டு. என்ன.